இன்றைக்கி நம்ம கேரட் ஊத்தப்பம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இப்போ ஊற்றிக்கலாம். கொஞ்சம் திக்காகவே ஊற்றுங்க. இது மேலே அங்கங்கே கொஞ்சம் பச்சை மிளகா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது ஒன்று ஒன்று போட்டுக்கலாம். அதுக்கு மேலே கேரட்டை வந்து வாஷ் பண்ணிவிட்டு துருவி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இது மேலே கொஞ்சம் பொடியாக கட் பண்ணின மல்லி இலையை தூவிக்கலாம். இதை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். வேகட்டும். நடுவில் கொஞ்சமாக வெங்காயம் பொடி, சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை தூவிக்கலாம். இது கொஞ்சமாக போதும். வெந்தாச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். சூப்பர் சுவையில் கேரட் ஊத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.